ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டான சிம்பிள் மெத்தடில் வாழைக்காய் வறுவல் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வாழைக்காய் எடுத்துகிட்டு அதோட தோலை மட்டும் சீவி எடுத்துக்கலாம். ரொம்ப சீவிடாதீங்க, அது வந்து குழஞ்சி போயிடும். அதனால் தோலை மட்டும் லைட்டாக சீவி எடுத்துக்கணும். சீவி எடுத்துகிட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஷேப்பில் வாழைக்காவை கட் பண்ணிக்க வேண்டியதான். நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன் வாழைக்காய். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைனா வாழைக்காய் வந்து சீக்கிரமாக கருத்து போயிடும். தண்ணியில் போட்டோம்னா அப்படியே இருக்கும். இது கூட லைட்டாக மஞ்சத்தூளும் தேவையான உப்பு சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது. வாழைக்காய் வந்து அரை வேக்காடு தான் வெந்திருக்கணும். அதனால் ஒரு கொதி வந்தோடனே வாழைக்காய் வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும். அதனால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியோடே வைக்காமல் உடனே இருத்துடணும். தண்ணியோடு வச்சோம்னாலும் வாழைக்காய் வந்து குழஞ்சிரும். அதனால் தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்பவும் போல் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானோடனே எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு வாசனை சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது கூட வாசனைக்கு லைட்டாக சோம்பும் சீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ண வெங்காயம். உங்களுக்கு வெங்காயம் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அதே போல் காரத்துக்கு நான் மிளகாய் தூள் சேர்க்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த காரம் கூட சூப்பராக தான் இருக்கும். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு வேக வச்சு இருத்து வச்சுருக்கோம் அந்த வாழைக்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும். இந்த டைமில் பெருங்காயத்தூளை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த டைமில் நீங்கள் உப்பு டேஸ்ட்டும் பார்த்துக்கோங்க. நான் வந்து கரெக்டான அளவு உப்பு போட்டிருக்கேன், அதனால் நான் உப்பு சேர்க்கலை. உங்களுக்கு எப்படி உப்பு டேஸ்ட்டு அப்படின்னு பார்த்துட்டு இந்த டைமில் உப்பு தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இந்த எண்ணெயிலே அப்படியே ஃப்ரை ஆகட்டும். இதுக்கப்புறம் தோல் உரிக்காத பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துட்டு அது கூட நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து தனி மிளகாய் தூளும் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. அந்த டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கீழே பிடிச்சிக்கும். அதனால் அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும்னா இதில் நீங்கள் தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனிங்கன்னா வாழைக்காய் வறுவல் ரெடி. நான் தேங்காய் துருவல் சேர்க்கலை. லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சூப்பரான டேஸ்ட்டான வாழைக்காய் வறுவல் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you. Bye.